வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வெண்பூசணியில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம இவ்வளோ நாள் வந்து பார்த்தோம்னா சாம்பல் பூசணிக்காய் எடுத்திருப்போம். ஆனால் வெண்பூசணிக்காய் வந்து பலரும் எடுத்திருக்க மாட்டாங்க. வெண்பூசணிக்காயில் பலவிதமான ஊட்டச்சத்துக்கள் இருந்திருக்கு, பலவிதமான மருத்துவ நன்மைகளை கொடுக்கக்கூடியது தான் இந்த வெண்பூசணிக்காய். ஸோ இதில் நிறைய விட்டமின்கள், தாதுக்கள் இருக்குது. பாஸ்பரஸ், கால்சியம், இரும்புச்சத்து, riboflavin, thiamine, niacin, vitamin C என்று சொல்லக்கூடிய உயிர் சத்தெல்லாம் இருக்குது. ஸோ இந்த வெண்பூசணி வந்து நீர் சத்து கொண்டு இருக்கிறதால இது வந்து எடை இழப்புக்கு உதவிகரமாக இருக்கும். உடலில் இருக்கக்கூடிய அந்த நீர் இழப்பை வந்து சரி பண்ணிடும் நமக்கு. ஸோ அந்த வெண்பூசணி எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்க்கு நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வயிற்றில் ஏற்படக்கூடிய அல்சர் பிரச்சனை வந்து விடுபடுவதற்கு வெண்பூசணி எடுத்துக்கலாம். இப்போ சாம்பல் பூசணிக்காய் வந்து இயற்கையிலேயே வயிறு மற்றும் குடல் சவ்வுகளில் ஏற்படக்கூடிய புண்களை எதிர்த்து போராடுவதற்கு உதவிகரமாக இருக்கும். இது காரணம் இது காரமான வந்து பார்த்தோம்னா இது வந்து காரமான உணவுகள் சாப்பிடும்போது அல்லது நீண்ட நேரம் சாப்பிட்டோம் அப்படின்னா இதன் காரணமாக உண்டாகக்கூடிய அமிலத்தன்மை எதிர்த்து போராட உதவிகரமாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து சாம்பல் பூசணிக்காய் வந்து பாக்டீரியா எதிர்ப்பு முகவராக செயல்படுவதன் மூலமாக வயிறு மற்றும் குடல்கள் இருக்கக்கூடிய அனைத்து தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாக்களையுமே ரிமூவ் பண்ணுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். இது வந்து இரைப்பை குடல் தொற்று நோய்களை எதிர்த்து போராடுவதற்கும் உதவிகரமாக இருக்கும். அது அதனால் நமக்கு வந்து செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளும் ஏற்படாது. நம்மளுடைய வயிற்றுக்குள்ள வந்து அந்த குடல்களில் எந்த விதமான புண்களுமே நமக்கு ஏற்படாது. ஸோ நமக்கு வயிற்று புண்கள்லாம் இருக்குது அப்படின்னா நம்ம காலை உணவை ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிட்டுட்டு அதுக்கான மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு வரும்போது அது கூடவே நம்ம இந்த வெண்பூசணியெல்லாம் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா அந்த பிரச்சனைகள் வந்து நம்ம விடுபட்டு விடலாம். உடல் எடையை வந்து பார்த்தோம்னா நம்ம கண்ட்ரோலில் வைத்துக் கொள்வதற்கு நம்ம தொடர்ந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவாக வெண்பூசணி வந்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய உடல் எடையை குறைக்க விரும்புனீங்க அப்படின்னா கலோரி நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளுக்கு பதிலாக கலோரி வந்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொண்டு பசியை கண்ட்ரோல் பண்ணி உடல் எடையை எப்படியெல்லாம் குறைக்கலாம் அப்படின்னு பார்க்கணும். ஸோ இப்போ நீங்கள் இந்த வெண்பூசணி எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் தொண்ணூத்தாறு சதவீதம் தண்ணீர் சத்து இருக்குது, அதாவது நீர் சத்து இருக்குது. இது உங்களுக்கு வந்து அந்த பசியை கண்ட்ரோல் பண்ணும். ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளையுமே கரைத்து உங்களுக்கு வந்து ஆற்றலாக மாற்றி கொடுக்கும். இதனால் நீங்கள் அதிக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்வதை வந்து பார்க்க மாட்டீங்க, அந்த எடுத்துக்கொள்ள மாட்டீங்க. ஸோ இதனாலே உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா உங்களுடைய உடல் எடையை அந்த உங்களுடைய உடல் எடையை வந்து பார்த்தோம்னா பசியை கண்ட்ரோல் பண்ணி குறைத்துக் கொள்வதற்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு விரைவாக குறைத்துக் கொள்வதற்கெல்லாம் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த பூசணிக்காய் வந்து ஹெல்ப் பண்ணும். இப்போ வெண்பூசணி வந்து ரத்த கசிவை உங்களுக்கு வந்து தடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ வெண்பூசணிக்காய் வந்து இயற்கையிலேயே ரத்தம் கசிவை தடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதன் மூலமாக நம்ம ரத்த போக்கை வந்து கட்டுப்படுத்த முடியும். இப்போ இந்த வெண்பூசணி இருக்குங்களே, இது வந்து உட்புற ரத்த போக்கிலுமே பல அதிசயங்களை செய்யக்கூடியது. அதாவது நம்மளுடைய உடல் உள்ளுறுப்புகளில் ஏற்படக்கூடிய ரத்த கசிவையுமே நமக்கு சரி பண்ணிடும். அதே போல் நமக்கு என்ன பண்ணணும்னா கோடை காலங்களில் பொதுவாக ஏற்படக்கூடிய இந்த மூக்குகளில் வடியக்கூடிய ரத்தப்போக்கு இதை நிறுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ண ஹெல்ப் பண்ணக்கூடியது.
அதோடு வந்து பார்த்தோம்னா சிறுநீரகத்தில் உட்புறத்தில் ரத்தப்போக்கு ஏற்படுவது அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்துச்சு அப்படின்னா உடலில் ஏற்படக்கூடிய புண்கள், அப்புறம் பிற உள் உடல் உள்ளுறுப்புகள் ஏற்படக்கூடிய ரத்தப்போக்குகள், இது எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடியது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த வெண்பூசணிக்காய். ஸோ இதை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த ரத்தப்போக்குகளை சரி பண்ணிக்கலாம். மனநோய்களை எதிர்த்து போராடுவதற்கு வெண்பூசணி ஹெல்ப் பண்ணும். அப்போ வெண்பூசணி வந்து மனநிலை ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்கிறதுக்கு அந்த செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஹார்மோன்களை சுரக்க வைக்கும். இயற்கை மயக்க மருந்தாக செயல்படுவதால் மனநோய்களை சமாளிக்கிறதுக்கு வெண்பூசணி உதவிகரமாக இருக்குது. இது நரம்புகள் மற்றும் மூளையில் ஒரு விளைவை வந்து நமக்கு உண்டு பண்ணும். அதனால் அதில் இருக்கக்கூடிய நரம்புகளை வந்து நமக்கு இறுக்கங்கள் அடையாமல் பார்த்துக்கொள்வதால் அதில் ரத்த ஓட்டத்தை சீரான அளவில் நமக்கு வந்து கொண்டு போக ஹெல்ப் பண்ணும். கால் கை வலி, பதட்டம், தூக்கமின்மை, நியூரோசிஸ், சித்தப்பிரமை போன்ற நரம்பு மண்டலம் தொடர்பான நமக்கு அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை க்யூர் பண்ணிக்கிறதுக்கு அந்த ட்ரீட்மெண்ட்ஸோட வெண்பூசணி நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஒரு நாளைக்கு நம்ம ஒரு கிளாஸ் இந்த வெண்பூசணி ஜூஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது மன அழுத்த மன அழுத்தங்களை நீக்கி கொண்டு நம்ம அமைதியாக இருக்கிறதுக்கு வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அது வந்து நமக்கு இயல்பாகவே மன அழுத்தத்தை நீக்கணும், ஸ்ட்ரெஸ் டென்ஷன்லேருந்து விடுபட வச்சிடும். முகம் மற்றும் கூந்தலுக்கு நிறைய மருத்துவமைகளை கொடுக்கறதுக்கு அந்த முகம் மற்றும் கூந்தல் சார்ந்த பிரச்சனைகளை க்யூர் பண்ணுறதுக்கு வெண்பூசணி எடுத்துக்கலாம். இப்போ வெண்பூசணிக்காய் வந்து ஜூஸ் மாதிரி நீங்கள் எலுமிச்சை ஜூஸோடு கலந்து அல்லது வேறு ஏதாவது ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி வந்து பயன்படுத்தி அது கூட கலந்து நீங்கள் உங்களுடைய முகத்தில் சருமத்தில் தடவும் போது சருமத்தில் இருக்கக்கூடிய கருமையான புள்ளிகள், அந்த கரும்புள்ளிகளை நீக்கி சருமத்திற்கு இயற்கையான பளபளப்பை இது உங்களுக்கு கொடுக்கும். சருமத்திற்கு மட்டும் கிடையாது, கூந்தலுக்குமே இந்த காய் வந்து பல நன்மைகளை கொடுக்கக்கூடியது தான். இப்போ சருமத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், மாசு மருக்கள் எதுவுமே உங்களுக்கு இருக்காது. கோலோஜன் உற்பத்தி சருமத்தில் மேம்படுத்தப்பட்டு இயற்கையாகவே மின்னக்கூடிய பளபளப்பான ஒரு தோற்றம் கிடைக்கும். உங்களுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்கள்லாம் உங்களுக்கு வந்து அழிக்கப்பட்டு விடுவதால் சருமம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. இப்போ கூந்தலுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த பொடுகு தொல்லை உங்களுக்கு ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை க்யூர் பண்ணுறதுக்கு இந்த பூசணிக்காய் ஜூஸை தலையில் போட்டிங்க அப்படின்னா சரி பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பூசணிக்காய் ஜூஸ் வந்து தலையில் ஏற்படக்கூடிய பொடுகு தொல்லையை தீர்க்குது. நீங்கள் ஷாம்பு போட்டு குளிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பூசணிக்காய், இந்த வெண்பூசணிக்காய் ஜூஸ் வந்து தலையில் தடவணும். உங்கள் தலைக்கு பயன்படுத்தக்கூடிய தேங்காய் எண்ணெயில் இந்த வெண்பூசணிக்காயினுடைய விதைகளை சேர்த்து கூட நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ இது எப்படி எடுத்துக்கிட்டாலுமே அது உங்களுடைய தலையில் இருக்கக்கூடிய பொடுகு பேன் தொல்லையை நீக்கிட்டு அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு உங்களுக்கு வந்து கொடுக்கும். உங்களுடைய முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே அதை ஸ்ட்ராங் பண்ணுறதால எந்த விதமான முடி கொட்டுறது பிரச்சனை, இளநரை பித்தநரை ஏற்படுவது எதுவுமே இருக்காது. தொடர்ந்து வெண்பூசணி உங்களுடைய உணவுகளை சேர்த்து பயன்பெறுங்கள். அது உங்களுக்கு அதிக ஊட்டச்சத்துக்களை கொடுத்து உங்களை நலமாக வைத்துக் கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்கள்.